அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல ஒரு அருமையான கத்திரிக்காய் கார சட்னி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி madurai samayal channelஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் கார சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொன்னரமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ உளுந்தும் கடலப்பருப்பும் பொன்னரமாக வறுத்தாச்சு. ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயிலேயே ஒரு 7 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடயே ஒரு 6 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. அது கூடயே நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் வெங்காயம் பூண்டு வதங்குறது கூடயே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கத்திரிக்காய் வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாகவே சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரம் நல்லா வதங்கிடும் தக்காளி எல்லாம். வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அது கூடயே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு மிளகா உளுந்து கடலப்பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடயே 2 தேங்காய் பத்தை சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அடுத்து அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாயை 2ஆக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை இது கூட சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு தண்ணி வேணும்னா தண்ணியாக கலந்துக்கோங்க, இல்லைன்னா கெட்டியாக சாப்பிடணுன்னா கெட்டியாகவே இப்படியே வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு அருமையான கத்திரிக்காய் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.